என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளை தொடர்ந்து நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க என்பதை குறித்து நான் சந்தோஷம் அடைகிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். தேவனுடைய வசனத்தின் முழு பெனிஃபிட்டும் நீங்கள் அடைய வேண்டும் என்று உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு சத்தியத்தை குறித்து உங்களோடு கூட நான் பேச போகிறேன். இன்றைக்கு நான் சொல்லுகிற தலைப்பானது மிருகங்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள், Learn from animals என்று சொல்லி நான் பேச போகிறேன். அதற்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட தேவனுடைய வார்த்தை யோபு 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இப்போதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். இந்த வார்த்தைகளை யோபு தன் நண்பர்களை பார்த்து அவன் சொல்லுகிறான். காரணம், யோபு பட்ட பாடுகளை குறித்து அவர் நண்பர்கள் பேசும்போது அவர்கள் கொடுத்த விளக்கம், அவர்கள் கொடுத்த போதனை, இது எல்லாமே யோபுக்கு பொருத்தமா இல்லை, ரிலவெண்டா இல்லை. அதனால யோபு சொல்லுகிறான், என்ன ஏன் போதிக்கிறீங்க, என்ன வார்த்தை சொல்றீங்க, நான் பட்ட கஷ்டங்களுக்கு என்ன விளக்கங்கள் கொடுக்குறீங்க? மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்த பறவைகளை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு அறிவிக்கும் என்று சொல்லி இந்த காரியத்தை சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த உலகத்துல ஆண்டவர் படைத்த படைப்புகளில் மிக பிரதானமானதும் முக்கியமானதும் மனிதர்கள் தான். ஆண்டவர் இந்த உலகத்துல எத்தனையோ காரியங்களை படைத்திருக்கிறார். மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் பறவைகளையும் அழகான மலர்களையும் கர்த்தர் படைத்திருக்கிறார். இயற்கை காட்சிகளை பார்க்கும்போது தேவனுடைய படைப்புகள் மிக அழகாகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் அந்த படைப்புகள் எல்லாவற்றை காட்டிலும் மனிதன் தான் சிறந்த படைப்பாக இருக்கிறான். ஆனால் சில நேரங்களில் மனிதன் கீழ்ப்படிவதில்லை. ஆனால் மிருகங்கள் மனிதர்களை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறதை வேதத்திலே சில மிருகங்களை குறித்து நாம் படித்து பார்க்கும்போது அதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது உதாரணத்துக்கு சில காரியங்களை நான் சொல்ல போகிறேன். பைபிள்ல யோனா தீர்க்கதரிசியை விழுங்கும்படி ஆண்டவர் மீனுக்கு கட்டளையிட்ட சமயத்துல அந்த மீன் அப்படியே கீழ்ப்படிஞ்சு யோனாவை விழுங்கிற்று என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஒரு கழுதை தீர்க்கதரிசியுடைய பிலேயாம் தீர்க்கதரிசியுடைய மதிக்கேட்டை தடுத்து நிறுத்தினது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. எலியாவின் காலத்துல பஞ்ச காலத்துல காகங்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடும் போது அந்த காகங்கள் வந்து அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து எலியாவுக்கு கொடுத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படி மனிதனை காட்டிலும் மிருகங்கள் ஆண்டவர் கீழ்ப்படிந்திருக்கிறதை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆனா இன்னைக்கு நீதிமொழிகளில் முக்கியமாக சாலமோன் ஞானி நீதிமொழிகளில் 30ஆம் அதிகாரத்துல 24 28 வரைக்கும் ஒரு 4 மிருகங்களை குறித்து அவர் பேசியிருக்கிறார். முதலாவது அந்த வசனத்தை உங்களுக்கு நான் படித்து காட்டு பிற்பாடு இந்த 4 மிருகங்களை குறித்து நாம் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம்.
நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து, பூமியில் சிறுவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு, அவை யாவன அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்க எறும்பும், சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையில் தோண்டி வைக்கும் குடி முசல்களும், ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டு கிளிகளும், தங்கள் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. இந்த இடத்துல பார்க்கிறோம், லிட்டில் அனிமல்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பூமியிலே சிறுவைகளாயிருந்தும், மகா சின்னவைகள், கவனிக்க கூடாதவைகள், சிறுவைகளா இருந்தும் பைபிள் சொல்றது மகா ஞானம் உள்ளவைகள். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா 4 little things on the earth but exceedingly wise. Exceedingly wise என்றால் மிக ஞானம் உள்ளவைகள். அதாவது நம்ம நினைச்சு பார்க்க, கற்பனை பார்க்க முடியாத அளவுக்கு அத்தனை ஞானம் பெற்ற மிருகங்களா இந்த மிருகங்கள் இருக்கிறது. அது வந்து பாருங்க, இந்த இப்போ படிச்ச அந்த 4 மிருகங்கள், இது வந்து பூச்சிகள் கூட சொல்லலாம். இதுல வந்து ஒரு பூச்சியும் அடங்கி நிற்கிறது, சரிங்களா? அப்போ இதற்கு யாரும் ட்ரைனிங் கொடுக்கல, ஆனா இயற்கையாகவே கடவுள் இதற்கு மகா ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எக்ஸீடிங்லி வைஸ், மிக மிக ஞானம், உயர்ந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த உயர்ந்த ஞானத்தை, அந்த உயர்ந்த தாளந்துகளை அது டிக்ளேர் பண்ணுது. அதாவது இந்த உலகத்துக்கு அது என்ன அறிவிக்கிறதுனா, தேவன் எங்களுக்கு எப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அறிவிக்கிறது. இந்த உலகத்துல சைஸ் முக்கியம் கிடையாது, அளவு முக்கியம் கிடையாது. சின்னவைகள் தான் இந்த மிருகங்கள், சின்ன அளவு கொண்டவைகள், ஆனால் பெரிய ஞானம் உடையவர்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ பெரிய மனிதர்கள் கூட முட்டாள்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த சின்ன 4 இந்த மிருகங்கள், பூச்சிகள் என்று சொல்லக்கூடிய இந்த காரியத்திலிருந்து, இந்த 4 மிருகத்திலிருந்து பெரிய பெரிய பாடங்களை நம்மால கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது சாலமோன் ஞானி என்ன சொல்கிறார்? அவை யாவன 25ஆம் வசனத்துல ஃபர்ஸ்ட் நம்பர் 1, அற்பமான ஜந்துவா இருந்தும் கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு. அற்பமான ஜந்துவா இருந்தும். எறும்பை நீங்க கவனிச்சு பார்த்திருப்பீங்க, யாருமே அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. நம்ம அப்படியே நடந்துன்னு போயிருந்தா அது கீழே வந்து அதை வரிசையா போயிட்டு இருக்கோம் அந்த எறும்பை. சம்டைம்ஸ் நம்ம காலில் கூட மிதிச்சுட்டு போயிருக்கோம் இல்லைங்களா? யாருமே அதை கவனிக்க மாட்டாங்க, ரொம்ப அற்பமா எண்ணுவாங்க. அதை வந்து கவனிச்சு யாருன்னா எறும்பை போய் யாருன்னா கவனிச்சு அதுக்கு எதனா நம்ம எதனா காரியத்தை செய்யறோமா? இல்லை. அதை வந்து மறிச்சுன்னு போயிடுறோம், அதை உதாசீனம் பண்ணிட்டு போயிடுறோம். ரொம்ப அற்பமா எண்ணப்பட்ட ஒரு ஜந்து. ஆனா பைபிளை சொல்லுகிறது, கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிறதாம். ஏன் கோடை காலத்தில் ஆகாரத்தை சம்பாதிக்கிறது? ஒரு குளிர்காலம் வரப்போகிறது, ஒரு வின்டர் சீசன் வரப்போகிறது. அந்த வின்டர் சீசன்ல தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் இனத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக கோடை காலத்தில் சோம்பேறித்தனமாய் அது இல்லாமல் பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லாமல் அதை கோடை காலத்தில் ஆகாரத்தை அவ்வளவு அழகாக அதை சம்பாதித்து வைத்துக் கொள்கிறது. அருமையானவர்களே, இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில ஒரு குளிர்காலம் வரும், ஒரு இக்கட்டான காலம் வரும். ஆனால் அந்த இக்கட்டான காலத்துக்கு நம்மை நாமே நாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு நாளும் ஒரு சோம்பேறித்தனமாய் இல்லாமல் சுறுசுறுப்புடையவர்களாக இப்பொழுதிலிருந்தே நாம் இட்டர்னிட்டிக்காக, அதாவது நித்தியத்திற்காக நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த எறும்பு எப்படி கோடை காலத்தில் ஆகாரத்தை சம்பாதித்து தன்னையே ப்ரிப்பேர் பண்ணிக் கொள்கிறது, தன்னையே ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது, வரும் குளிர்காலத்துக்கு தப்பி வைக்க வேண்டும் என்று ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது. அதே போலவே இயேசு சுவாமி சீக்கிரம் வரப்போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வருகைக்கு நம்மையே ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஒரு குளிர்காலம் வரும், ஒரு வேதனையின் காலம் வரும். அந்த காலத்துக்கு நம்மையே ஆயத்தப்படுத்தி அந்த காலத்தை ஃபேஸ் பண்ணுவதற்காக நாம் இப்பொழுதே ஆயத்தப்படுவோம். அதுதான் நாம் கற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல 6-8 வரைக்கும் மறுபடியும் இந்த எறும்பை குறித்து சாலமோன் சொல்லுகிறார். வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6-8 வரைக்கும். சோம்பேறியே, நீ எறும்பிடத்துல போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்து தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்து தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். இங்க கூட எறும்பை பற்றி ஒரு காரியத்தை ஞானி சொல்கிறார். எறும்பிடத்துல போய் நீ கற்றுக்கொள், சோம்பேறியே, நீ எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள், அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அது வழி எப்படிப்பட்ட வழியாம்? அதற்கு பிரபு கிடையாது, தலைவன் கிடையாது, அதிகாரி கிடையாது. அதாவது அதை மென்ட் பண்ணுவதற்கு எந்த மென்டரும் கிடையாது, அதை மோட்டிவேட் பண்றதுக்கு யாருமே இல்லை, தலைவனும் இல்லை, அதிகாரியும் இல்லை, ராஜாவும் இல்லை, பிரபுவும் இல்லை, யாரும் இல்லாத இருந்தும் அது பாட்டுக்கு அதை என்ன பண்ணா கோடை காலத்துல தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்துல தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கிறதாம். யாருங்க மோட்டிவேட் பண்றதுக்கு யாருமே இல்லைங்க. எறும்புக்கு மோட்டிவேட் யாருன்னா பண்றாங்களா? இல்லை. ஆனா தனக்கு தேவன் கொடுத்த அந்த ஞானத்தை வைத்து கொண்டு ஞானமாய் அது செயல்படுகிறது. ஆனா இன்னைக்கு நம்மை மோட்டிவேட் பண்ணுவதற்கு திருச்சபை இருக்கிறது, போதகர்கள் இருக்கிறார்கள், சக விசுவாசிகள் இருக்கிறார்கள், பைபிள் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் நாம் இருந்தோம், நாம் தவறி போய்விடுகிறோம். இந்த எறும்பிடத்துல நாம் கற்றுக்கொள்வோம், நம்மையே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். ஒரு குளிர்காலம் வரப்போகிறது, இக்கட்டு காலம் வரும். அந்த இக்கட்டு காலத்துக்கு நம்மையே நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். ரெண்டாவது மிருகம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 26ஆம் வசனம், நீதிமொழிகள் 30:26. சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலை மேலே தோண்டி வைக்கும் குடிமுசல்கள். முயல் இல்லைங்களா, குடிமுசல் என்று சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல கோனிஸ் அப்படி இல்லைன்னா ராபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அது பார்த்தீங்கன்னா சத்துவமற்றது, அதற்கு எதிராக நிற்கிற வலிமை கிடையாது. இல்லை ஒரு யுத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி யுத்தத்தில் போய் யுத்தம் செய்வதற்கான திறமையும் கிடையாது, வலிமையும் கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு புத்தி கூர்மை உண்டு. என்ன புத்தி கூர்மை என்றால், தன் வீட்டை கற்பாறைகளில் அமைத்து கொண்டு அந்த கற்பாறை வெடிப்புகளில் போய் தன் வீட்டை கட்டி அந்த கற்பாறையின் பலத்தை தன் பலமாய் மாற்றுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த குடி முசல்களுக்கு பலவீனம் இருந்தாலும், அது சத்துவமற்றதா இருந்தாலும், அதுக்கு சரியான எதிர்க்கிற சக்தி இல்லாதிருந்தும் அதற்கு ஒரு புத்தி கூர்மை உண்டு. அதை என்ன பண்ணுகிறதாம், பாறைகளில் போய் தன் வீட்டை கட்டி கொண்டு பாறையின் பலத்தை தன் பலமாய் மாற்றுகிறது. அருமையானவர்களே, வேதம் சொல்கிறது, பாறை கல் கண்மலை யார் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பு எது என்றால் இயேசு சுவாமி தான். அவருடைய அடைக்கலம், அவருடைய செட்ட நிழலில நாம் வந்து நிற்கும் போது பெரிய பாதுகாப்பு உண்டாகிறது. இன்னைக்கு பாருங்க, பாதுகாப்புக்காக எத்தனையோ பேர் தங்கள் பணத்தை பாதுகாப்புன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, தங்கள் சொத்துக்களை பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க, பல காரியங்களை பாதுகாப்பாக அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா இந்த உலகத்துல ஒரு பாதுகாப்பான இடம் இருக்குன்னா நம்முடைய கண்மலையாக இயேசு கிறிஸ்து தான். அவர் கரத்துல நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய கரம் தான் நம்மை ஒரு பெரிய பாதுகாப்புக்குள்ளாய் வைத்துக் கொள்ளுகிறது. அதனால இந்த உலகத்துல எந்த இடத்துல நமக்கு அடைக்கலம் கிடையாது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் 46, தேவனே நீரே என் அடைக்கலம் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி. அப்போ தேவனே நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், தேவனே நமக்கு பலனா இருக்கிறார். நாம் பாதுகாப்பா இருக்க வேண்டிய ஒரே இடம் ஆண்டவராகிய இயேசுடைய கையில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உங்க கையில நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் போது நம்மை பத்திரமா அவருடைய கையில வைத்துக் கொள்வார். இந்த குடி முசல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம், அது சத்துவமற்ற ஜந்துவா இருந்தும் தன்னுடைய வீட்டை கண்மலை மேலே கட்டுகிறது. ஒருவேளை உங்களுக்கு சத்துவம் இல்லாது இருக்கலாம், நீங்கள் பலவீனம் உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஞானம், அதாவது அந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய பாதுகாப்பை ஆண்டவராகி இயேசுவிடத்தில் நாம் வைக்கும் போது, நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய சார்பையும் ஆண்டவர் கிட்ட ஒப்பு கொடுத்து வைக்கும் போது நிச்சயமாகவே நாம் பாதுகாப்பா இந்த உலகத்தில் இருக்க முடியும். அடுத்து மூன்றாவது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி பற்றி சொல்லுகிறது பாருங்க, 27ஆம் வசனம். ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள். பவுஞ்சு பவுஞ்சா என்றால் வரிசையாக, ஒரு எப்படி மிலிட்ரியில் ஆர்மியில மார்ச் பண்றாங்க பாருங்க, வரிசையாக புறப்பட்டு போறாங்க இல்லைங்களா, அது போலவே ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சா புறப்படுகிற வெட்டுக்கிளிகள். நல்லா கவனிங்க. அதாவது இந்த வெட்டுக்கிளிகளுக்கு ராஜா கிடையாது, ஒரு அப்பாயிண்டட் லீடர், நியமிக்கப்பட்ட தலைமை இல்லை. யாருன்னா அதுக்கு ஒரு தலைமை நியமிச்சுக்கிறாங்களா, இப்படிதான் நீ போகணும், இப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லி இல்லை. அது மாத்திரமல்ல, ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது, ஒரு அமைப்பு கிடையாது, அதுக்கென்று ஒரு அமைப்பு கிடையாது. ஆனா தன்னையே அது அமைத்துக் கொள்கிறது. ராஜா இல்லை, நியமிக்கப்பட்ட தலைமை இல்லை, ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு அமைப்பு இல்லை. ஆனாலும் இந்த வெட்டுக்கிளிகளை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதையும் அது முறியடித்து முன்னேற்றமுடைய ஞானத்தை அது பெற்றிருக்கிறது. அதாவது வழிகளிலே, அது போகிற வழிகளிலே எவ்வளவு தடை வந்தாலும் அந்த தடையை முறியடித்து அந்த தடையின் மேலே வெற்றி கொண்டு அது வந்து என்ன பண்ணுகிறதா, அது பாட்டுக்கு அது வரிசையாக போய் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வெட்டுக்கிளிகள் வந்து தங்களுக்குள்ளே பிரிந்திருப்பதில்லை, ஒற்றுமையாக செல்லுகிறது. பவுஞ்சு பவுஞ்சாய் ஒற்றுமையாக. இன்றைக்கு யோசித்து பாருங்க, இன்றைக்கு கிறிஸ்துவத்துக்குள்ள ஒற்றுமை இருக்கிறதா, யூனிட்டி இருக்கிறதானா? இல்லை. யூடியூப்பை நம்ம பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல குற்றம் சுமத்துன்னு அப்படித்தான் இன்னைக்கு கிறிஸ்தவம் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஒற்றுமைக்காக அழைக்கிறார். இந்த வெட்டுக்கிளியை பார்த்து நம்ம ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இது எப்படி பவுஞ்சு பவுஞ்சாய் வரிசையாக செல்கிறதோ, ஒற்றுமையாக செல்கிறதோ, அதே போலவே ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் தேவ ராஜ்யத்தில் நாம் ஒற்றுமையாக நாம் இருக்க வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அதாவது வேற்றுமைகள், இன்னைக்கு நம்ம கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கலர் வேறாக இருக்கலாம், மொழி வேறா இருக்கலாம், கலாச்சாரம் வேறா இருக்கலாம், நம்முடைய காரியங்கள் வேறா இருக்கலாம். ஆனால் எது வேற்றுமையில் இருந்தாலும் அந்த வேற்றுமையில ஒற்றுமையை நாம் காண்பிக்கும் போது தேவராஜ்யத்தை கட்டி எழுப்ப முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இதை பற்றி சொல்கிறார், தேவனுடைய ராஜ்யம் பிரிந்திருக்க கூடாது என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வெட்டுக்கிளிகிட்ட நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்றால், கூட்டு முயற்சியால் வெற்றி பெற முடியும். அதாவது team work can achieve great things. ஒரு டீம் ஒர்க் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டி எழுப்பும் போது அது பெரிய வெற்றியையும் பெரிய தாக்கத்தையும் நம்முடைய தேசத்தில் கொண்டு வரும். அநேக வருஷங்கள் முன்பாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அநேக வருஷங்கள் முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட் பிளேயர் பார்த்தீங்கன்னா பெரிய லிஜெண்ட் இல்லைங்களா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய லிஜெண்ட், அநேக சாதனைகளை புரிந்தவர். ஆனால் தோனி வந்த பிற்பாடு ஏதோ ஒரு மேட்ச்ல தோனி தலைமையில அவர் ஆடினார். அப்போ வந்து அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு சிலர் பேட்டி எடுத்தார்கள். இது போல, என்னங்க நீங்க இவ்வளவு பெரிய லிஜெண்ட், தோனி வந்து இப்பொழுது தான் வந்தவர், ஆனால் அவருடைய தலைமையின் கீழே நீங்க ஆடுறீங்களே அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்ன ஒரு பதில் என்னவென்றால், டீம் ஒர்க் என்று ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டார். டீம் ஒர்க், அதாவது கூட்டு முயற்சி. கூட்டு முயற்சி, எல்லாரும் ஒன்றாக இணைந்து தேசத்துக்கு ஒரு பெருமை கொண்டு வர வேண்டும் என்று தான் நான் ஆடுகிறேன் என்பதாக அவர் சொன்னார். அதே போல தான் தேவராஜ்யத்தில் கூட நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றாக இணைந்து, இந்த வெட்டுக்கிளிகள் பிரிந்திருக்கிறது கிடையாது. அது மாத்திரமல்ல, இந்த வெட்டுக்கிளிகள் பார்க்கும்போது எந்த ஒரு காரியத்தையும் அது என்ன பண்ணும்னா டார்கெட், அது என்ன டார்கெட்டை அது ஃபிக்ஸ் பண்ணுறதோ அந்த டார்கெட்டை முடிச்சுட்டு திரும்பும். அப்படிப்பட்ட வலிமை கொண்டது இந்த வெட்டுக்கிளிகள். அருமையானவர்களே, இந்த வெட்டுக்கிளி இடத்துல பல பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முக்கியமாக ஒரு ஒற்றுமையோடு, ஒரு டீம் ஒர்க்கோடு கூட தேவராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும், தேவராஜ்யத்திற்காய் நாம் செயல்பட வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான்காவது ஒரு ஜந்து, நான்காவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி, ஸ்பைடர், சிலந்தி பூச்சி. வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 28ஆம் வசனம், நீதிமொழிகள் 30:28. தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. பாருங்க, சிலந்தி பூச்சி, சிலந்தி பூச்சி யாரும் விரும்ப மாட்டாங்க. விரும்பத்தக்கவை பூச்சி அல்ல, யாருமே அதை விரும்ப மாட்டாங்க. ஆனா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட்டை கடவுள் கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்ன டேலண்ட்னா, தனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்கில்ஸ், தனக்கு கொடுத்த அந்த டேலண்ட்டை வச்சுக்கின்னு, தனக்கு கொடுத்திருந்த அந்த ஞானத்தை வச்சுக்கின்னு, அந்த கிருபை வச்சுக்கின்னு அதை என்ன பண்ணுமா, எப்படிப்பட்ட இடத்துல அது போய் சேர்ந்துரும். அதாவது பைபிளை சொல்லுது பாருங்க, தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. அப்படின்னா தன் கைகளில வலையை பின்னி என்ன பண்ணுமா, எந்த இடத்திலும் அது செல்வதற்கு ரெடியாக இருக்கும். எந்த இடத்திலும் செல்வதற்கு, எந்த இடத்திலும் கூடு கட்டுவதற்கு அது அவ்வளவு ஞானம் பெற்றதா இருக்கிறது. ஈவன் அரசர் மாளிகையில் அரண்மனையில உள்ள கூட நுழைவதற்கு அது அத்தனை ஞானம் பெற்றது. அரசன் அரண்மனையில அவ்வளவு ஈஸியாக யாரும் நுழைய முடியாது. ஆனா அந்த ஸ்பைடர் நீங்க பாத்தீங்கன்னா அது எந்த இடத்திலும் போவதற்கு தேவன் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எந்த இடத்திலும் கூடு கட்டுவதற்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்றால், நமக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகள், திறமைகளை நாம் சரியாக பயன்படுத்தும் போது அந்த தாலந்துகள், அந்த திறமைகளே நம்மை உயரத்தில் கொண்டு செல்லும். உதாரணத்துக்கு யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். கனவுகளை வியாக்கியானம் பண்ணுகிற கிருபையை, தாலந்தை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்திருந்தார். பைபிளை சொல்லுகிறது, சிறைசாலையிலிருந்து அவனை கர்த்தர் வெளியே அழைத்து கொண்டு வந்தார். எது நிமித்தம் என்றால், பார்வோனுக்கு ஒரு கனவு உங்களுக்கு தெரியும். அதை நான் விவரிக்க எனக்கு நேரம் இல்லை. நீங்க பைபிளை படிச்சு பாருங்க. பைபிளை ஆதியாகமம் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்திலிருந்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல வேதம் சொல்லுகிறது, அதாவது பார்வோன் ஒரு கனவு வந்தது. அந்த கனவை விளக்கி சொல்வதற்கு யாருமே இல்லை. அப்ப யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அங்க இருக்கிற யோசப் கிட்ட நன்மை பெற்ற ஒரு மனுஷன் வந்து சொல்றான், இது போல சிறைசாலையில ஒரு மனுஷனை பார்த்தேன், ஒரு எபிரேய பிள்ளையை பார்த்தேன், அவனுக்கு இந்த கிருபை இருக்கிறது, இந்த கனவை சொல்வதற்கு, வியாக்கியானப்படுத்தி சொல்வதற்கு அவர் கிருபையை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதனால அவனை வெளியே கொண்டு வாங்க, அவன் தான் இது கரெக்டா பதில் சொல்வான். சமயத்துல யோசேப்பை வெளியே கொண்டு வந்தார்கள். பைபிளை சொல்லுகிறது, பார்வோன் ராஜாக்கு முன்னாடி நிற்கிற யோசேப்பு இந்த கனவை விளக்கி சொன்னது மாத்திரமல்லாமல் ஒரு திட்டத்தையும் சொல்லி ஒரு திட்டத்தையும் சொல்லி அவன் என்ன செய்கிறான் என்றால் பார்வோன் சொல்லுகிறான். பைபிள் சொல்லுகிறது, அப்ப பார்வோன் உம்மை போல தேவ ஆவியை பெற்ற ஞானமுள்ளவன் ஒருவன் உண்டோ? அதனால இந்த எகிப்துக்கு நீயே தலைவனாயிரு, நீயே அதிகாரி என்று சொல்லி அவனை ஒரு அதிகாரியாக நியமிக்கிறார்கள். பாருங்க, அந்த தாலந்தை, அந்த திறமையை அவனை எங்க கொண்டு போய் நிறுத்தினது என்றால் உயரமான ஒரு இடத்துல, ஒரு ஸ்தானத்துல நிறுத்தினது. நாம் கூட நமக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகள், திறமைகளை வைத்துக்கொண்டு நாம் ஆண்டவருக்கு அதை சரியா பயன்படுத்தும் போது அந்த திறமைகளே, அந்த தாலந்துகளே நம்மை உயரத்துல கொண்டு செல்லும். அருமையான தேவ பிள்ளைகளே, மிருகங்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். Learn from animals. இந்த 4 ஜந்துக்களை குறித்து நாம் கற்றுக்கொள்கிறோம், அநேக பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். பைபிள்ல ஆண்டவர் நம்ம இடத்தில் எதிர்பார்ப்பதற்கு ஒரு சின்ன காரியத்தை சொன்னாலும் அதற்கு நாம் கீழ்ப்படிஞ்சு வர வேண்டும் என்று சொல்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனவே தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியுங்கள். தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.